கர்த்தருடைய பரிசுத்த மகிமை உண்டாவதாக. இந்த நாளில் நல்ல ஒரு வித்தியாசமான எல்லாருக்கும் விருப்பமான ஒரு வாக்கை கர்த்தர் கொண்டு வந்திருக்கிறார் என்று அதான் சொல்ல சொன்னார். சங்கீதங்களின் புஸ்தகம் 112:3, ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் அவன் வீட்டில் இருக்கும். ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் உங்கள் வீட்டில் இருக்குமா? அது யாருக்குன்னா கர்த்தருடைய கட்டளைகளில் பிரியமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஒன்றாவது வசனத்தில். ரெண்டாவது வசனத்தை சொல்லார், உங்கள் சந்ததி இந்த பூமியில் நிலைத்திருக்கும், பலத்திருக்கும். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. உங்கள் சந்ததிகளை பற்றிய ஒரு பெரிய வாக்குத்தத்தம், இந்த பூமியில் உங்கள் சந்ததி பலத்திருக்கும், உங்கள் வம்சம் ஆசீர்வதிக்கப்படும். நான் அப்படி தான் உங்களை ஆசீர்வதிக்க சொன்னார். உங்கள் வம்சம் ஆசீர்வதிக்கப்படும், ஆஸ்தி ஐஸ்வர்யம் உங்கள் வீட்டில் இருக்கும், கர்த்தருடைய நீதி உங்கள் வீட்டில் என்றென்றைக்கும் நிற்கும். கவலையப்படாண்டா, இவ்வளோ வரலையோ சத்தம் போட்டு கர்த்தரை துதிக்கிற நாள். ஆதியாகமம் 16 லோத்து அவன் மனைவி எல்லாத்தையும் மீட்டுட்டு போயிட்டாங்க, பிடிச்சிட்டு போயிட்டாங்க. ஆபிரகாம் 318 பேரோடு போய் எல்லாவற்றையும் கொண்டு கொடுத்துக்கிட்டு சொன்னான் பார்த்தீங்களா, என் கையில் ஒன்றும் இல்லை, கர்த்தர் என்ன ஐஸ்வர்யவாக்கணும் எல்லாம் உனக்கு தரேன்னு அப்படி கொடுத்துட்டான். அதே போல் ஒன்றையும் இழந்து போக விட மாட்டார். உங்கள் வீட்டில் ஆஸ்தி ஐஸ்வர்யம் இருக்கும். ஆதியாகமம் 26 பார்த்தீங்கன்னா அழகா அவன் வர வர விருத்தியாகி மகா ஐஸ்வர்யவானான். யார்? ஈசாக்கு. விதை விதைத்த இடத்துல பெரிய ஆசீர்வாதம். அதே போல ஆதியாகமம் 31 யாக்கோபை அவனுடைய மாமனாரும் மச்சாமாரும் அற்பமாய் நினைத்த போது சகல பொருள் 2 பரிவாரங்களோடு கர்த்தர் கூட்டிட்டு வரார். அந்த தேவன் இன்று ஜீவிக்கிறார். பொன்னோடும் பொருளோடும் இஸ்ரவேல் ஜனங்கள் 400 வருஷம் கஷ்டப்பட்டாங்க பாருங்க. 400 வருஷம் சம்பாதிச்சா கூட கிடைச்சிருக்காது. அப்படி பொன்னோடும் பொருளோடும் பலத்து வந்தாங்க. அப்படி இதுவரையிலும் நான் உழைத்தேன், நான் எவ்வளவோ நஷ்டப்பட்டேன், பெரிய இடத்துல இருந்தேன், இப்போ ஒன்றும் இல்லாமல் இருக்கிறேனே, ஓட்டாண்டியாக இருக்கிறேனே, இந்த கவலையே வேண்டாம். கர்த்தர் உங்களை ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் உங்கள் வீட்டில் வந்து சேரும்படி உங்களுக்கு அவர் கிருபை கொடுப்பார். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரோமருக்கு எழுதின புஸ்தகம் 10வது அதிகாரம் 11-12 பாருங்க. நீங்களும் நானும் கர்த்தரை விசுவாசிக்கிறோம், நம்ம வெட்கப்பட்டு போக மாட்டோம். ஏன்னா அவர் ஐஸ்வர்ய சம்மடாரா இருக்கிறார். அவர்கிட்ட தானே எல்லாம் இருக்கு. வாங்கிடுங்க, சந்தோஷமா இருங்க, பெரிய சீமான் ஆயிருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எங்களெல்லாம் தகப்பனே, ஆண்டவரே, எலியேசர் ஈசாக்குக்கு பெண் தேட போகும்போது அங்க சொல்றான், அவர் சீமானா இருக்கிறார், ஆஸ்தியும் ஐஸ்வர்யம் அவர்கிட்ட இருக்குன்னு. அதே போல ஆண்டவர் நீ சொல்லி ஆஸ்தியும் ஐஸ்வர்யம் உங்க வீட்டில் இருக்குன்னு, நான் உங்களை அப்படி சீமானாய் வைப்பேன். இதுவரை வெட்கப்பட்டிருப்பேன், இனி வெட்கப்பட மாட்டா. ஒன்றுக்கும் குறைவில்லாத வாழ்வை உனக்கு கொடுத்து உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொன்னீங்க. அப்படி ஆசீர்வதித்து வழிநடத்தும் நல்ல பிதாவே, ஆமென்.